போட்டுங்கம்மா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போட்டுங்கய்யா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போட்டுங்கண்ண போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போடுங்க தம்பி போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து. ttv சின்னம் அது குக்கர் சின்னம், உங்க வீட்டு பிள்ளை ttv சின்னம், வெற்றி தரும் சின்னம் குக்கர் சின்னம். போட்டுங்கம்மா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போட்டுங்கய்யா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு, நமது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்கு, நமது திருவெறும்பூர் பகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவதற்கு, இந்தியாவின் பாதுகாப்பிற்கு, இந்தியாவின் வளர்ச்சிக்கு மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு வாக்களிக்கின்ற விதமாக நமது திருச்சி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்ற நமது திருச்சி மாநகர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், படித்தவர், இளைஞர், நல்ல தொழில் செய்பவர். இவர் எந்த சட்டத்திற்கு புறம்பான தொழில் செய்பவர் அல்ல. இவர் மீது கொலை வழக்குகள் கிடையாது. இவர் நல்லவர், படித்தவர், நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர், மாமன்ற உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டு வருபவர். அவரை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் அவர் பெற்றுத்தர முடியும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு சிந்தித்து வாக்களியுங்கள். புரட்சி தலைவர் திமுகங்கிற தீய சக்திக்கு எதிராக உருவாக்கிய இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு துரோகிகள் கையில போய் திமுகவுக்கு உதவி செய்வதற்காக இன்றைக்கு மறைமுகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதனாலதான் நானும் நண்பர் ஓபிஎஸும் கரம் கோத்திருக்கிறோம். அந்த சின்னத்தையும் அந்த இயக்கத்தை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்கள் கையில கொடுக்கிறது. தாமரை சின்னத்திலே இந்த தேர்தலில் வாக்களிப்பதன் மூலம் அம்மாவின் இயக்கத்தை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை கருப்பு முருகானந்தம் அவர்கள் மூலம் உரிமையோடு மத்திய அரசாங்கத்திடம் பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் நமது தாமரை.
அம்மாவின் பிள்ளை, புரட்சி தலைவரின் தொண்டன், மோடிஜியின் நல்ல நண்பன், நம்ம மக்கள் செல்வ ttv தான், நம்ம மக்கள் செல்வ ttv தான்.